தருகர்னு சொல்லலாம். அவர்களெல்லாம் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் ரெண்டு வாகனம், ஒரு டிராக்டர், ஒரு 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 கெண்டர், ஒரு பத்து வேலை வைக்கணும். ஆனால் ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சுருக்கிறவர்களால் சுற்று வேலி அடைக்காமல் இருக்க கால்நடைக்கு தேவையான தீவனம் கூட இங்கே இல்லை, எல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த விவசாயிகளுக்கு லாபத்தின் பெரும்பகுதியை நான் அவர்களிடையே விடுறேன். இங்கே ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணுமென்றதை ஒரு அவர் அதிர்ஷ்டக்காரர் தான். வணக்கம் உறவுகளே, நான் கணேஷ். இன்று நான் எனது காட்சிப்படுத்தல் என்னென்றால் ஒரு மிக மிக ஒரு சந்தோஷமான நாள். அதைத்தான் இன்றைக்கு பகிரப்போகிறேன். அந்த சந்தோஷமான நாள் என்னென்றால் நேற்றைய நாள் புத்தாண்டு, அதாவது ஆங்கில புது வருடத்தின் சிறப்பான நாளில் ஒரு விவசாயிகளுக்கான தென்னந்தோட்ட விவசாயிகளுக்காக நான் அறிவிக்கப்பட்ட அந்த அது ஆறாம் ஏழாம் மாதம் தொடக்கம் முப்பத்தொன்று பன்னெண்டு வரைக்கும் உள்ள தேங்காய் எமது ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தி நிலையத்துக்கு தந்த தேங்காய் விற்பனை செய்த விவசாயிகளுக்காக எம்மால் மனம் வந்து அளிக்கப்பட்ட ஒரு ஒரு காசு, அதாவது ஒரு பரிசுக்கு நாலு லட்சம் ரூபா பெறுமதியான காசினை முதலாவதாக ஒன்றரை லட்சமும், அடுத்தது ஒரு லட்சமும், அடுத்து ஐம்பதாயிரம் மற்றும் மேலும் பத்து தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கு ஆறுதல் பரிசாக பத்தாயிரம் வழங்கியதும் அதைத்தான் இப்போ உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அந்த நிகழ்வுக்கு பெரும் பெரும் பெரும்பகுதியான தென்னம் விவசாயிகள் வந்திருந்தார்கள். ஆனால் அது மிக மிக சிறப்பாக இருந்தது. அந்த ஒரு நிகழ்வை இன்றைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அந்த ஒரு அழகான தருணம் எனக்கு மிக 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 திருப்தியான நாளண்டா அந்த நாளை தான், நேற்றைய நாளை தான் சொல்லலாம். நீங்களும் அந்த நாளை பார்க்கணும். வாங்க, உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகிறேன். அதுக்கு முதல் V.P.Ganesh தமிழ் என்னும் எனது youtubechannel ஐ இதுவரை காலம் சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகிலுள்ள பெல் ஐக்கனை அமர்த்தி கொண்டு பாருங்கள். காணொலிக்கு அந்த விசேட எனக்கு மன நிம்மதியான காணொலியை உங்களுக்கு காட்சிக்கிறோம். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். முக்கியமாக என்னென்றால் நான் சொல்ல வேண்டிய விடயம் வந்து அதில் தென்னை விவசாயிகள் வந்து பெரும் சிரமத்தினால், அதாவது விளைச்சல் குறைவு, கூலியல் கூட, சொல்லப்போனால் ஒரு தென்னைக்கு பறியல் காசே அவர்கள் நூற்றம்பதுல இருந்து சில இடத்துல நூற்றி ஐம்ப இருநூறு கொடுக்குறார்கள், நூற்றி இருபதும் கொடுக்குறார்கள். ஆனால் விளைச்சல் குறையால் ஒரு தேங்காய் சில நேரம் நாலஞ்சு தேங்காய் கூட விழுகுது. விழுந்தா போய் யோசிச்சு பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேங்காய்க்கு தென்னந்தோட்ட விவசாயிகள் முப்பது முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு ரூபா காசு கொடுக்குறார்கள். ஆனால் இன்றைக்கு விளைச்சல் குறைவானா தேங்காய் வெளியேற்றமாக இருக்கலாம், நூறுரூவா நூற்றி இருபது கண்டு போகலாம். ஆனாலும் விவசாயிகளுக்கு ஒரு வேலி அடைக்க வழி இல்லை. மற்ற தரமான எண்ணெய் இந்த பிரதேசத்துக்கு இல்லை, முழுக்க ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அடுத்தது இந்த பிரதேசத்துக்கான கால்நடைக்குரிய தீவனம் இல்லை. அதனால் நானாக பார்த்து மனம் வந்து செய்த நான் அந்த ஒரு மா ஆறு மாதத்துக்கு ஒரு நாலு லட்சம் பெறுமதியான ஒரு கொடுப்பனவு. அவர்களுக்கு அந்த காசு கிடைச்சிருந்தால் ஒரு வேலி அடைக்கலாம், படுகண்டு வைக்கலாம் என்ற ஒரு உள் ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் சினிமாவில் தான் அந்த இதுகளை பார்த்துருவோம். அதை முதல் கட்டமாக நான் இதை செய்து அதை செய்து முடித்துட்டாண்ட மன நிறைவு நிறைவு அடைந்தது. எல்லாரும் வந்திருந்தார்கள். ஒரே ஒரு தென்னந்தோட்ட விவசாயி மட்டும் வரவில்லை. அவற்றை காசினையும் இன்றையோ நாளைக்கு சென்றடையும் அவருக்கு தகவல் அனுப்பியாச்சு. மூன்றாம் இடம்லேருந்து ஐம்பதாயிரத்துக்கு பெறுமதியானவர்களுக்கு அநேகமாக வந்தார். முதலாம் மூன்றாம் ரெண்டாம் இடமும் வரவில்லை. அவர் சொன்னோடனே உடனே வந்தார், உங்களுக்கு விழுந்திருக்கணும்னு வந்தார். நாங்கள் அது கட்டாயம் இதில் இன்னொரு அநேகமான தென்னந்தோப்புக்கு நாங்கள் போய் தேங்காய் ஏற்றும் போது தேங்காய் இந்த பெறுமதிக்கு அங்கே நாங்கள் பெருசாக அங்கே தேங்காய் கொள்முதல் செய்யலாம் இருந்தது. ஏனென்று கேட்டால் அங்கால களவெடுத்து கொண்டு போயிட்டார்கள் என்று அவர்களால் ப அதை பராமரிக்க இல்லாமல் இருக்கிறது. இந்த விலையேற்றத்திலே ப பராமரிக்கலைன்னா இனி வர்ற காலத்தில் தேங்காய் விலையேற்றத்தை குறைக்கிறதுக்கு எண்ணெய் வரியை குறைச்சி இறக்குமதி செய்யப்பட போதாம் எண்ணெய். அப்போ எண்ணெய் வரியை குறைக்க இங்கே தேங்காய் வந்து ஐம்பது ரூபாய்க்கு போனால் பரியல் குழியிலே விளைச்சல் இல்லாத தென்னை மரையில் தென்னை மரத்தில் ஏறி அதை பறிக்கிறவர் நூற்றம்பது ரூபா வேண்டி கொண்டு போனால் அந்த ஐம்பது ரூபா பெறுமதியான கூடுதலானாலும் அப்படி தான் இங்கே தேங்காய் விற்பனை இருந்தது. பெறுமதியான தேங்காய்க்காக தென்னந்தோட்டத்தை பராமரிப்பார்களோ விவசாயிகள்? நிச்சயமாக இல்லை. இப்போ நாங்கள் பார்க்கணும்னா எங்களோட வேலை செய்கிற ஆட்கள்னு கஜு மரம் வச்சிருக்கார்கள், அது இதை விட வருமானம் வருது என்று சொல்கிற அளவுக்கு வந்துட்டுது. அப்போ நாங்கள் தரகர்மார் இருக்கிற விட நாங்கள் எங்களுக்கு போட்டி வைப்போம். இப்போ ஒரு பதினோரு வேலை செய்யணும், இன்னும் ஒரு இருபது பேர் கூட வேலை எடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். அதுக்கான மிஷினரி எல்லாம் எடுக்க போகிறேன். அதை செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டமாக இதை ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாம் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். சரி வாருங்கள், அந்த குழுக்கள் காணொலியை நாங்கள் என்ன மாதிரி என்று உங்களுக்கு சிறப்பான ஒரு அந்த தருணத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம். இது பழைய வடிவு தான் பொறுப்பாளர். தாயும் மகளையும் ஒரு வீட்டை குடும்பத்தை ரெண்டு பேரும் எடுக்கக்கூடாது. வாழ்வாதாரத்துக்காக தான் நான் செய்கிறேன். இந்த காணியை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எங்களுக்கு பாதுகாத்து தந்தவ அவள் தான் பாப்பாக்கா. முதலமைச்சர் பொம்பளைகளுக்கு அவள் தான் பொறுப்பாக இருந்தவள். இப்போ மகள் வந்து கணக்காளராக விட்டபடியே அவள் நான் இப்படியே இல்லை. இப்போ இனி இந்த போராந்தியிலேருந்து அவள் தான் பொறுப்பாளர். அப்போ உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். முதலே மாதிரியில் போய் நேரடியாக நான் உங்களோட தலை கலந்து கொள்கிறேன். அதான் போய் விளையாடுவோம் பிரச்சனை. சரி, நான் முதல்ல அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு வாழ்வாதார உதவிக்காகத்தான் நான் செய்கிறேன், ஆரம்பிக்கிறேன். ஆனால் பாப்பாக்கா தான் அதில் ஒரு அந்த நந்தினி என்றவா மிஷினுக்கு பொறுப்பு அப்படி இப்போ இந்த இண்டையிலேருந்து அதை பொம்பளையெல்லாம் பொறுப்பளிக்கிறேன் முழுக்க. இனி ஆம்பளை இல்லை, எங்களோட பொது நம்பர் ஒன்று கொடுத்துருக்கு, அது இங்கே ஆஃபீஸ் நம்பர் தான். யாராவது ஒரு ஆள் ஒரு கிழமைக்கு ஒரு ஆள் டேர்னில் நிற்பினோம், வாசல் பார்த்து கொண்டு அவைகள் உங்களோட தொடர்பு கொள்ளினோம். அந்த முறையிலையெல்லாம் கொண்டு திட்டேன். ராஜா வரையில ஆ
அவர் செல்வத்தை ஃபுட் சிட்டி அந்த சந்தியில்.
மூச்சிட்டியா?
ம்.
ஆ ரைட். இங்கே சுமி இருக்கா? வாங்க. உண்டோ அது?
ஆறு எண்ணூற்றி ஐம்பது.
ஆ ரைட்டு. ஆ ரைட். பண்ணி
எண்ணூற்றி ஐம்பது.
தொள்ளாயிரத்தம்பது வந்தால் போடுறோன்னா ரெண்டு தொள்ளாயிரத்தம்பது சந்தாக்கள்னு போடுறோம். அதேமாதிரி நானூற்றம்பது நானூற்றி எழுபது வந்து போடுறோம். ஐம்பதுக்கு மேலே வந்தால் என்ன குமார் ஆறு மாதம் இருக்கே அதில் எங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் தந்திருக்கணும். நானூற்றம்பது வந்தால் நான் ஒரு அஞ்சூறுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு தொள்ளாயிரத்தம்பது தந்துட்டீங்களா நீங்கள்? இல்லை ஆறாம் மாதம் முடியல தொள்ளாயிரத்தம்பது தந்தீங்கன்னா அது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பண்ணால் இன்னொரு நம்பர் கூட போடுவோம். ராயா அந்த சொல்லிட்டு போடுங்க. சூமர் ஐம்பத்தஞ்சாம் நம்பர் என்ன சொல்லிட்டுங்க சொல்லுங்க. சுமார்த்த ரெண்டு. இப்போ இதில் என்னென்னா நான் ஒரு நாங்கள் உங்களுக்கு போட் போட்டு நீங்கள் அதுக்கு தேங்காய் வந்த அப்புறம் நான் நிப்பாட்டக்கூடாது. நிப்பாட்டினா அது பிழை. ஆனால் இதில் நிபந்தனை ஒன்று இருக்குது. இதில் இப்போ உதாரணத்துக்கு சுமார் என்ன வந்து நாலு நாலாயிரம் தேங்காய் தான் வைங்க, எட்டு துண்டு இருக்குன்னு வைங்க. உங்களோட முதலாவது வந்தால் அதுக்கு பிறகு நிராகரிக்கப்படும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கொடுக்கணுமெண்டாக்காண்டி. அது யாருக்கும் இப்போ விழாமல் விட்டால் நீங்கள் கவலைப்படியில் வந்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம். விழுந்தா யோசிக்கலாம், அடுத்தது வந்திருக்கலாம். முதலாவது ரெண்டாவது மூன்றாவது விழு மட்டும் அவைகளுக்கு வேறு வந்தால் நிராகரிக்கப்படும். வடிவாக கேளுங்க என்ன. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட எட்டு இருக்கேக்க ஆறுதல் பரிசு பத்தாயிரம் கொடுப்போம் இல்லை, அதில் ரெண்டு தான் எடுக்கப்படும். ரெண்டு இருந்தாலும் ரெண்டு தான் எடுக்கப்படும், பத்து இருந்தாலும் ரெண்டு தான், அதுக்கு பிறகு நிராகரிக்கப்படும். அப்போ ஒரு பத்து பேருக்காவது இதில் பிரியோசனம் அடையணும்னு நான் விரும்புகிறேன். வந்தால் ஒரு சின்ன வேலியை கூட அடைக்கலாம், ஒரு படுகண்டு வைக்கலாமே இல்லையோ. நாங்கள் இப்போ கொடுத்துட்டு அப்போ உதாரணத்துக்கு அவருக்கு வந்து திரும்ப திரும்ப வாச்சர் அன்னைக்கு மூன்று விழுந்தா அங்கே அவருக்கு விழும். அங்கே அதில் தொப்பி வச்சு விட எல்லாருக்கும் ஏமாந்தோம்னா அந்த அளவுக்கு ரெண்டு தரம் விட்டால் ரெண்டுலேயும் பெரிய நத்தர் பாப்பா கெண்டோஸ் விழுந்தது. அடுத்த நாள் அடுத்த அடுத்த நாளும் விழுகுது. இப்போ விழுந்தா அந்த ரெண்டு முதலாம் ரெண்டாயிரம் கொண்டு போனால் அப்போ எல்லாருக்கும் பிறந்து வரணுமென்றாக்காண்டி செய்திருக்கிறோமா. ரைட், வேலையெல்லாம் கிடக்கு.
மாடியில் விட்டக்கிட்டையில் இப்படியே கிடக்கு. வாங்க, இது கொண்ட ஒரு வா அவங்க ஒழிக்கிட்டு விட்டு கிடக்கு ஒரு புள்ளி உண்டு. எங்களை இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து புத்தூரில் என்ன கொக்குவில் கொக்குவில் மகாத்தியில் போய் கராட்டியில் முதலாவதாக வந்தது. அப்போ அவருக்கு ஒரு கௌரவம் கொடுப்போம். இதில் ஒன்று தான் எடுக்கணும், ரெண்டு எடுத்து போட்டு அதை மாற்றிக்கிறதெல்லாம் போடக்கூடாது. என்ன ரைட், பார்ப்போம், ஆசிரத்தை பார்ப்போம். ஒன்று ஒன்று பார்த்து எடுக்கக்கூடாது. அது எல்லாம் ஒரே மாதிரி தானா? உள்ள பக்கமே திருப்புறன். ஒன்றரை லட்சம் வள்ளுவர் புறாமா ராயரத்னம். நீங்களோ அவற்றை கொடுங்கோ.
ராணி அப்பா ராணி
இப்படி மேலே பார்த்து எடு. ம் ரைட், எடு. ஒன்று தான்.
ராணி அவருக்கு தேங்காய் வரைக்கும் பிள்ளை கொடுக்க ஆரம்பிச்சு.
ரைட், உங்களை பக்கமே திருப்புறன். ராயா ஆ
செல்வத்தாய் ஃபுட் சிட்டி ரெட் பானா.
ஒரு லட்சம் அந்த பூச்சிட்டி இதை கொடுங்க இல்லையா? ம் என்ன அதில் ஐம்பதாயிரம்.
சிந்தியா.
சிந்துயன் விசுவமடு. சரி, இனி வேந்த வந்தால் நிராகரிக்கப்படும். ஓ சரி. ம் ம் பார்க்காமலு ஆறுதல் பரிசு விஸ்வநாதன் வள்ளுவர்புரம். அவர் அதிர்ஷ்டக்காரர் தான். அவர் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டக்காரன் தான். ம் இந்த விஸ்வநாதன். ம் நாளை மு குமார் குமார் உண்டாது. எண்ணி எண்ணி எழுதி எங்க மாட்டு மாட்டு பேர் போட்டுறீங்களே, எடுங்க. ம் ரைட், அத்தால பார்ப்போம்.
சிந்தியா.
சிந்துயன் நிராகரிக்கப்படுமா? சொன்னதானே அவருக்கு ஐம்பதினாயிரம் விழுந்தது, நிராகரிக்கப்படுமா? இந்த வீடியோவில் எப்படி காட்டுவோம். ம் எத்தனை அது? இது இதுவும் உண்டாது.
மூன்றாவது அது நிராகரிச்சாச்சு.
ஆ ரைட்டா, கூட குறைய கூட என்னோட காசு இல்லை. மற்றது விஸ்வநாதன்
ரெண்டாவது கிடைக்குமே.
ஒன்றும் செய்யலாது, வாளியில் ஓட்டம் இல்லை. வேற வேற.
அடுத்த
விஸ்வநாதன் எடுங்க. ஆ எடுங்க.
ம் வக்சலா அடிச்சுட்டா எத்தனை அது? அஞ்சாவதோ? ம் ம் சரி, நான் வைக்கிறேன். பாப்பம். ராஜரத்னம் உங்களுடையோ உங்களுடையோ நிராகரிக்கப்படும் சொன்னானே ஐயா, விளங்கும் என்ன காணும் ஒன்றரை லட்சமே மற்றாக்களை கொடுப்போம் என்ன?
நிராகரிக்க ஓ இவர் அது ஒன்றரை
ம் எடுங்கோ. ரைட். சுகுமார். ஓப்பா சுகுமார் கைதட்டுங்க. எடுங்கோ. எத்தனை இது?
ஆறாவது
இது ஆறாவதோ? ம் ரைட். வள்ளுவர் சந்திரமதி இங்கே பேர் பொறுப்பாளருக்கு. ம் ரைட்.
முக்காவாசி ஆயிடும்.
எத்தனை அது? ஏழு வந்துட்டு.
ஏழு.
ம் ஏழு தான் சந்திரமதி. ஆறு.
இது சந்திரமதி ஆறு ஏழு.
ஆ ரைட்டா. சந்திரமதி பாஸ் பாஸ் சேந்தன். ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. எடுங்கோ. எட்டு இல்லை, இது எட்டாவது என்ன?
மகேந்திரம்
ஆ
நாங்கள் மூடி
எட்டாவது சிந்துயத் நிராகரிக்கப்படுமா? ஐம்பதாயிரம் இருந்தாலும் சிந்துயத் ஆளும் தொடர்பு இல்லை, பரந்தனுக்கு போயிட்டார் அவரு.
ஆறாவது
ம் எடுங்கோ. எத்தனை? எட்டாவது தானே என்ன?
எட்டாவது
ஆ சாந்தி வளர்வுரா உங்களுக்கு தான் முழு. ம் ரைட். ஒன்பதாவது இது.
ம்
ஆ சூமர்
நிராகரிக்கப்படாது.
நிராகரிக்கப்படாது. ரெண்டு. இதுக்கு பிறகு தான் ரெண்டு தானே உங்களோட?
ஆறுதல் பரிசு ரெண்டு ஆறுதல் பரிசு ரெண்டு.
ஆ சுமார் சரி, இன்னும் ஒன்று தான். அந்த ஒன்று அதிர்ஷ்டத்தை எடுங்கள்.
ஆறு அந்த அதிர்ஷ்டசாலி.
அப்பம் சுசிலா. அப்பா கஷ்டப்பட சொன்ன மாதிரி இதுக்குள்ள முக்காசிக்கு விழுந்துட்டு உலக யாரு அவற்றி. ம் சரியா, தொடர்ந்து ஊக்குவிங்கோ இந்த பிள்ளைகளுக்கு. ம் சரி.
இந்த மாதிரி நாங்கள் தேங்காய் கொடுக்குற மாதிரி எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஐயா ஏதோ சொல்லுறாரு கேளுங்க. ஆ கருத்துக்களை சொல்லணும் ஐயா.
அவர்களால் தான் கொடுத்த மாதிரி எல்லாரையும் கொடுக்கணும், ஊக்குவிக்கணும்.
நல்ல கருத்து தான். எனக்கு இல்லை, இந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு வாழ்வாயிரத்து. ம் ம்
அங்கே பாருங்களேன், படம் பிடிக்கிறாங்கல்ல.
ரைட் ரைட் இப்படி வாரன் வழியா கைதட்டி விடுங்க. ஆளுங்களை தொடர்ந்து வாரவர். ரைட் இருண்டு என்ன நீங்கள் மற்ற சந்திரன் வேறு அக்கா இருக்கு வேறு. ம் தொடர்ந்து தான் கோவா. எனக்கு இல்லை, இங்கே இருக்கிற உங்களோட உங்களோட பிரதேசத்துக்கு தான் உண்டு. ஒரு பாரு. ம் சரி, என்னடா எங்களை பள்ளிக்கூடத்துலேருந்து கொக்குவிலேருந்து இல்லை போய் முதலாம் இடத்துக்கு வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டுமில்லை, இந்த வள்ளுவரத்துக்கும் பேர் எடுத்த அந்த விஷம் எடுக்கும். அதோட எங்களுக்கு தான் முதல் பெருமை என்னென்னா இந்த ஒளியரசி கவுளா அவர் ஒரு பொம்மை குட்டி இது. ஆ ஒளியரசியில் வேலரசியில் வந்த மகள். அவ எல்லாருக்கும் முன்னாலே நான் கவரை கொண்டு நான் அவளுக்கே சொல்லி வச்சினான். அது முதலே சொல்லி போட்டு சோட்டா விட்டாச்சு. அவளுக்கும் புலாங்கும். நாங்கள் இவருக்காக ஒருக்கா நல்ல ஒருக்கா கைதட்டி போகணும் என்னுடைய அன்பளிப்பு. சரி உறவுகளே, எனக்கு மன நிறைவான ஒரு இந்த காணொளி, அதாவது ஒரு விவசாயிகளுக்கு நானும் இது ஒரு கொஞ்சம் செய்தேன் என்ற ஒரு மன திருப்தியுடன் நிறுத்தி வீடியோவை இந்த காணொலியை முடிவு கொண்டு வருகிறேன். அதுக்கு மேல் ஆறாம் மாதம் ஓராம் தேதியிலேருந்து முப்பத்தி அதாவது ஆறாம் மாதம் நாங்கள் தொடங்கப்பட்டது. அதனால் ஏழாம் மாதம் தான் அது சரியான நாள். அந்த ஆறாம் மாதம் தந்தவர்களையும் சேர்த்து தான் நாங்கள் போட்ட நாங்கள் முப்பத்தோராம் தேதி பன்னெண்டாம் மாதம் முடிக்கப்பட்ட இந்த தேங்காய் கொள்வனவு குலுக்கி இன்றைக்கு நேற்று நேற்றைய தினம் நாலு லட்சம் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இனி இப்போ அடுத்ததாக ஏழாம் மாதம் ஓராம் தேதி சாரி ஏழாம் மாதம் ஓராம் தேதி குலுக்குவதற்கான இன்றைக்கு ஓராம் ஓராம் தேதியிலிருந்து ஓராம் தேதி ஓராம் மாதத்திலிருந்து ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி வரையும் தரும் விவசாயிகள் இந்த ஒரு விவசாயி அஞ்சூறு தேங்காய் தந்தாலே எமக்கு விற்பனை செய்தாலே ஒரு துண்டு போட்டு கொடுக்கப்படும். பத்தாயிரம் தந்தால் இருபது துண்டு போட்டு கொடுக்கப்படும். அந்த போட்டை இப்போ தான் மாற்றிக்கன். முதல் பழைய போட்டு இருந்தது, இப்போ புது போட்டிருக்கு. காணொலியை நீங்கள் பார்த்தவர்கள் அனைவரும் உங்களுக்கும் ஒரு நல்ல நோக்கம் இருந்தால் இந்த பிரதேசத்துக்கு தேவையான கால்நடை தீவனம் நாங்கள் இலகுவாக நிறைய இங்கே வந்து லைனில் நின்று தான் எங்கள்கிட்ட பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். நீங்களும் அதை உங்களுக்கு விருப்பம் இருந்தால், இந்த நல்ல நோக்கம் இருந்தால் எல்லா தரகர்மாரும், அதாவது வேறு மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறவர்கள் இந்த இப்படியான இதை முன்னெடுத்து வர வழியை செய்யுங்கள். அப்படி இல்லாத செய்கிற எங்களை போன்ற ஆட்கள், அதாவது வேலை வாய்ப்பை மட்டும் இலக்காக கொண்டு நான் செயல்படுற எங்களை போன்ற ஆளுக்கு அந்த தேங்காயை கொள்முதல் செய்ய இங்கே தமிழ் பிரதேசத்துக்கு தேவையான கா கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களும் கிடைக்கப்பெறும், தரமான எண்ணெயும் கிடைக்கப்பெறும். நீங்கள் இதை உங்களோட நண்பர்கள், தென்னந்தோட்ட நண்பர்கள், உறவுகளுக்கு இதை தெரியப்படுத்தி எமக்கு ஒத்துழைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இக்காணொலியை நிறைவு செய்கிறேன். இக்காணொலி பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், அதிகம் பிடித்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அடுத்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் கணேஷ்.